அனைவருக்கும் வணக்கம் ரிசர்வராசிக்காரர்களுக்கு குறை சொல்லாத வாயும் இல்லை குறைக்காத நாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய குறைகளை மற்றும் காயப்படுத்தியவர்கள் மத்தியில் சிறப்பான முன்னேற்றத்தோடு வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரை எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ரிசர்வராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகளின் மாறுதல் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு தக்க ஒரு அமைப்பாகவும் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் நிச்சயமாக அமைந்துள்ளது ஆசைக்காரர்களுக்கு நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது பார்க்கும் போது இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதி வாரமாக பார்க்கப்படுகிறது இதற்கு பிறகு அவர் மிக வலுவாக மே ஒன்றாம் தேதி முதல் ரிசர்வராசிக்குள் நுழைய இருக்கிறார் இது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குருவினுடைய இந்த பயிற்சி பல்வேறு விதங்களில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி பல குறைகளை சொன்னவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தில் அவர்கள் முன்னால் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான பல சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை குரு பயிற்சி உள்ளிட்ட பல கிரகநிலைகளுடைய அமைப்பு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேலையில் இறுதியாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சென்றிருக்கிறார் மிக விரைவில் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார் எனவே அதற்கு முன்னதாக பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் சிறந்த மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக பெற்று பெற்றுத்தருவார் ஏனென்றால் உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய அளவில் புதிய வேலை வாய்ப்பு வெளிநாடு வேலை வாய்ப்பு தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவற்றை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பில் நிச்சயமாக குரு பலுபெற்று சஞ்சரிக்கிறாருங்க இதன் காரணமாக தான் உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் மத்தியில் நீங்கள் அவர்கள் முன் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் கும்பராசையில் பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியாக பல அதிரடியான நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்திக் கொடுப்பார் ஆயுள் காரகன் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்கி விடுவார் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி முன்னேற்ற தேசத்தை அடைந்து வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார் குருவும் மிக வலுவாக அமர்ந்து சென்றிருக்கிறார் நவ கிரகங்கள்ல வலிமை வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளும் சாதகமாக சென்றிருப்பது நிச்சயம் மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டுமல்லாது இழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுக்கு சமபலம் வாய்ந்த கிரக நிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பல சிரமங்கள் விலகும் அது மட்டுமல்லாது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கும் மேல் கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது நாற்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக ராகுக்கு எதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவளவில் குறைய போகிறது நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பத மீனராசியில் வீற்றிருக்கக்கூடிய ராகுவும் கன்னிராசியில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவும் உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்கள் வடதுருவம் தென்துருவம் என்று அழைக்கக்கூடிய சாயா கிரகங்கள் மிக அற்புதமான மாற்றங்களை இனி தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது அதற்குளம் இடக்கூடிய வகையில் சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான யோகம் மிக வலுவாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன மட்டுமல்லாது கிரகங்களிலே பூமிக்காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிகவும் வலுவாக தனியை விட்டு விலகி மீன ராசியில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே சஞ்சரிக்கப் போகிறார் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமுமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் காரகன் பூமிக்காரகன் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது வாழ்வில் ஏற்படக்கூடிய பட தடைகளை விளக்குவதற்கான யோகமும் உண்டு சுக்ரன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் முதன்ருடன் இணைந்து மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்ரனின் அமைப்பு இந்த வாரத்தின் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நல்ல பலன்களை பெற்று தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இருப்பினும் உச்சை நிவர்த்தி பெறுவதால் பல பெறுவதற்கான யோகமும் உச்ச நிவர்த்தி அடைவதற்கு முன் சில அதிரடியான சௌகரியமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மீனம் மற்றும் தேசம் இரண்டு இடங்களில் செஞ்சரிக்கும் போதும் நல்ல ஒரு மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் எனவே முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் வித்யா காரகராக இருக்கக்கூடிய புதனும் மீனராசியில் இருந்து நீச்ச நிவர்த்தி மிக விரைவில் பெறப்போகிறார் எனவே இந்த பல்வேறு தனி திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது திட்டமிட்டபடி அறிவு சார்ந்து அனைத்து விதமான முடிவுகளை எடுப்பதற்கான யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது மிக வலுவாக சந்திரனும் இந்த வாரம் முழுவதுமே அதீத நன்மையை ஏற்படுத்தி வலுவான அமைப்பில் பல்வேறு இடங்களில் ஏற்படுத்துவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது குறிப்பாக தனுசு மகரம் கும்பம் ஆகிய ராசிகளில் மாறி சஞ்சரிக்கும் போது பல மாற்றத்தை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இதைவிட மிக வலுவாக முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க குருவுடன் இணைந்து மேசராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அலைச்சல் வெகுவளவில் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அபரிவிதமாகவும் கனக்கச்சிதமாகவும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார் சூரியனும் சுக்கரனும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குறைக்காத நாயும் இல்ல குறை சொல்லாத என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய கண்டு ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறன சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க சாதகமாகவும் சாதகமற்ற சூழ்நிலையாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று விரிவாக பார்க்கும் போது ரிசப ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு இறுதியாக விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த வேளையில் ராசியின் அதிபதி மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்த நிலையில் இருந்து மாறி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு குருவுடன் இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார் ராசியின் அதிபதியும் குருவும் உச்சம் பெற்று சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலையில விரய செலவுகள் அபரிவிதமாக சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் பல்வேறு வகையில அலைச்சலை சந்தித்தாலும் கூட அதற்கான ஆதாயத்தை இந்த தருணத்தில் நிறைந்து வருவதற்கான யோகம் நிச்சயமாக ரிசபராசிக்காரர்களுக்கு உண்டு ஏனென்று என்றால் சில கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியின் உச்சம் மற்றும் சூரியனின் உச்சம் பல்வேறு வகையில சிறப்பான பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மனித வாழ்வுல தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் பிரச்சனை என்றால் அது நிச்சயமாக நிதி சார்ந்த பிரச்சனையாக மட்டும்தான் இருக்கும் அப்படிப்பட்ட நிதி சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு விரயங்களை சுப விரயங்களாகவும் புதிய முதலீடுகள் புதிய அசை அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் விரைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக விரயஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் சங்கமிக்கக்கூடிய இந்த வேளையில் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மிகவும் வலுவாக ரிசபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது கலைத்துறை ரீதியாக அலைச்சல் அதிகரித்தாலும் கூட விரய செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு அவை பல மடங்காக லாபம் உயர்வதற்கான யோகம் உண்டு அலைசியல் துறையில் அலைச்சல் இல்லாமல் சிறப்பான மாறுதலை பெறுவதற்கான யோகமும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்க இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக நடத்தலாம் கர்மஸ்தானத்தில் ஆயுள் காரகனாக இருக்கக்கூடிய சனிவாக வீட்டில் எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு உத்தியோக ரீதியாக நிர்வாகத்தினர் மற்றும் மேல் அதிகாரிகளிடம் இருந்த சாதகமற்ற போக்கில் மாற்றம் ஏற்படுவதற்கான யோகம் உண்டு ரிசபராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு மற்றும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற பணிகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு தொழில அதிரடியான மாற்றங்களும் புதுவிதமான வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயம் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கல்வியில் நல்ல வளர்ச்சியும் விவசாயம் சார்ந்த பணிகளில் சனியை விட்டு விலகுவதால் செவ்வாயின் அமைப்பு காரணமாகவும் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைக்க போகிறது ஏனென்றால் செவ்வாய் லாபஸ்தானத்தில் நுழைகிறார் பூமிக்காரகன் லாபஸ்தானத்திற்கு வருவதால் புதிய நிலம் பண்ணை நிலம் வீடு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக மிகவும் பரிவிதமாக உண்டு பல கிரகநிலைகள் மிகவும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிசவராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் உங்களை குறை சொல்பவர்கள் முன் வாழ்ந்து காட்டி மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய இனிமையான தருணமாக மாறும் என்பதை கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன